Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
tamilnadu க்கு விரைவில் தேர்தல் வரும்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே.
யார் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்றீங்க?
உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி சட்டசபை தேர்தல் வரும்ட்டு பன்னீர்செல்வம் சொல்றாரு. தமிழக சட்டசபைக்கு விரைவில் எலெக்ஷன் வரும்ட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. அதை வச்சுதான் கேக்குறேன்.
அதாவது tamilnadu சட்டசபைக்கு விரைவில் தேர்தல் வரணும் அப்படின்றது அவங்களோட ஆசை. அந்த ஆசையை அவங்க செய்தியாக ஆக்கிட்டு இருக்காங்க.
சரி சார், நீங்க சொல்லுங்க, தமிழக சட்டசபைக்கு விரைவில் தேர்தல் வருமா?
ஆறு மாசத்துக்குள்ள தேர்தல் நடந்தாதான் விரைவில் தேர்தல் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால ஆறு மாசத்துக்குள்ள தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் தமிழக சட்டசபைக்கு தேர்தல்னு சொல்ல வரீங்களா?
அதாவது அப்படி சொல்ல வரல, மத்திய பிஜேபி அரசாங்கத்தோட மூவ் அப்படின்றது வந்து சடசடன்னு உடனே நடந்துராது. ஜனாதிபதி தேர்தல் அப்படின்றது வந்து ஜூலை மாதம் நடக்க போகுது. ஜூலைக்கு பிறகு இந்த எடப்பாடி அரசாங்கத்தை மொத்தமாக தங்களோட பொம்மை அரசாங்கத்தை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது சாத்தியம் ஆகலைன்னா இந்த அரசாங்கத்தை உடனே கலைச்சிருவாங்க.
நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் ஆதரவு இருக்கிற அரசாங்கத்தை கலைக்க முடியுமா?
ஏற்கனவே பத்து பேரை பிரித்த பன்னீர்செல்வத்துக்கு இன்னொரு பத்து பேரை பிரிக்கிறதுக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஸ்டாலின் வந்து இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தப்போ இந்த அம்மாவோட ஆட்சி, இது அம்மாவால் அமைக்கப்பட்ட ஆட்சி, அது கலைஞ்சிடக்கூடாதுன்னு வந்து உண்மையிலே வந்து பன்னீர்செல்வம் நினைச்சாரு. பிஜேபியும் பன்னீர்செல்வமும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த பிளான் அடிப்படையில் தான் தமிழிசையும் பன்னீர்செல்வமும் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெரியுது. இதை வச்செல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு வருஷம் கூட இந்த ஆட்சி தாங்காது அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
தேர்தல் வருங்க, ஆனா வராது. ஆனா உங்க சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பா வரணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.